Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு மாத துவங்கும் பொழுதும் உன் மனதில் ஆயிரம் எண்ணங்கள் உதிக்கின்றன. இந்த மாதமாவது நமக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குமா? நாம் நினைத்தது நடக்குமா? நம் வாழ்வில் நல்லவை நடக்க துவங்குமா என்று எதிர்பார்ப்போடே ஒவ்வொரு மாதமும் கால் தடம் பதிக்கின்றாய். இதோ இந்த மாதம் உன் வாழ்வில் என்னவெல்லாம் நடக்கப் போகிறது என்பதை நான் கூறுகிறேன். இதை முழுவதுமாக கேள். என் அன்பு குழந்தையே, இருளோடு போராடியே ஒளி கிடைக்கிறது. வலிகளோடு போராடியே முயற்சிகள் வெற்றியாகிறது. மறுபிறப்புடன் போராடியே பெண்மை தாயாகிறது. மண்ணுடன் போராடியே விதைகளெல்லாம் மரமாகின்றன. போராட்டம் இல்லாத வாழ்க்கை சுவாசமற்ற உடலுக்கு சமமாகவே உன் போராட்டங்கள் எல்லாம் பலன் தரும். அந்த காலம் அது. இத்தனை நாட்கள், இத்தனை மாதங்கள் நீ போராடி சலித்து விட்டாய். உன் இத்தனை நாள் உழைப்புக்கும் இத்தனை நாள் கவலைகளுக்கும் கண்ணீருக்கும் பலன் தரும் மாதமாக இந்த மாதம் விடிந்திருக்கிறது. கவலை கொள்ளாதே. இந்த மாதம் சர்வ நிச்சயமாய் உனக்கான மாதம்தான். உன் போராட்டங்கள் ஜெயிக்கப் போகிறது. உன் விருப்பத்துடன் படைத்த அனைத்தையும் நான் இத்தனை நாள் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டேன். அதேபோல் நீ என்னிடம் கேட்டதையும் நான் சந்தோஷமாக கொடுத்து என் பிள்ளையை மகிழ்ச்சியின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்வேன். உன் வாழ்விற்கான நல்ல வழிகளை உருவாக்கப் போகிறேன். உனக்கு வேண்டியதை எல்லாம் வழங்கப் போகிறேன். கஷ்டப்பட்ட காலத்தில் எல்லாம் தைரியமாக இருந்த என் குழந்தை, இஷ்டப்படும் காலத்தில் ஏன் கலங்கி நிற்கிறாய்? இனி நீ இஷ்டப்பட்ட எல்லாவற்றையும் உன் கைகளில் நான் சேர்க்கப் போகிறேன். நீ விரும்பியது எல்லாம் உன்னிடம் கொண்டு வரும் நேரம் இது. இருளில் இருக்கிறேன் என கவலைப்படாதே. விடியல் உனக்கானது. இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கிறது. உன் வாழ்வில் எல்லா நிகழ்வுகளுக்கும் முடிவு நான் தான் எடுப்பேன். அப்படித்தான் இந்த மாத தொடக்கத்திலேயே உனக்கான நாள், உனக்கான நல்ல நாள், நல்ல வழிகளை உன் கண்முன்னே காண்பிக்கப் போகிறேன். உனக்காக எடுத்து வைக்கப்பட்டது உனக்காகவே. தாமதமானாலும் அது நிச்சயம் உன் கை வந்து சேரும். கவலைப்படாமல் இரு. இந்த மாதத்தில் நீ நினைத்தது எல்லாம் நிறைவேறும். உன்னுடன் இந்த சாயப்பா இருக்கும் பொழுது எதற்காக நீ கவலை கொள்கிறாய்? தைரியமுடன் இரு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி.